நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது திருவாய்மொழியின் சாரம் என்கிற தலைப்பில் இரண்டாம் பத்தில் 9ஆம் திருவாய்மொழி எம்மா வீட்டு தினமும் செப்பம் என்று ஆரம்பிக்கும் இந்த பதிகத்தில் ஆழ்வார் பேற்றின் உண்மையை உலகோர்க்கு உணர்த்துகிறார். இப்படி ஆரம்பிக்கிறது. கஜேந்திரனின் துன்பம் கடிந்த பிரானே, நின் செம்மா பாத பற்பு உடனே என் தலை சேர்த்து அருள் செய். எந்த மோட்சம் பற்றியும் நான் சொல்ல மாட்டேன். அம்மா, அடியேன் வேண்டுவது ஈதே. என் மைதோய் சோதி மணிவண்ண எந்தாய், எஞ்ஞான்றும் ஈதே யான் உன்னை வேண்டிக் கொள்வது. எளிதில் எய்த முடியாத நின் கழல் நான் எய்த தக்க ஞானம் அருள வேண்டும். நேரம் தாழ்த்தாதீர். தீவினை செய்யேல் என்று அருள் செய்யும் என் கையார் சக்கர கண்ணபிரானே, கோழை தொண்டையை அடைக்கிலும் நின்கழல் இடையூறின்றி நான் ஏத்த அருள் செய் எனக்கே. எனக்கே ஆட்செய் எக்காலத்தும் என்று என் மனக்கே வந்து இடையூறி வந்து விலகுதல் இன்றி மன்னி தனக்கேயாக எனைக் கொள்ளும் ஈதே எனக்கே என்று கண்ணனை நான் ஏற்றுக்கொண்டதின் சிறப்பான பயன். இறந்தபின் சிறப்பு மிக்க மோட்சமோ சொர்க்கமோ நரகமோ எய்துக அல்லது எய்தற்க. யானோ எவ்வளவு பிறவிகள் எடுப்பினும் பெருமானை மறப்பு ஒன்றின்றி என்றும் கழித்திருப்பேன். மகிழ்ச்சி கொண்ட தெய்வம், உயிருள்ளவை உயிரற்றவை, மகிழ்வு அளிக்கும் சூரியன் சந்திரன் என்ற இவைகளைப் படைத்த அம்மானே, மகிழ்வுகள் சிந்தை சொல் செய்கை கொண்டு என்றும் மகிழ்ச்சியோடு உன்னை நான் வணங்கும்படியாக வாராயே. உன் திருப்பாதமலர்கீழ் யான் வந்து பிரிவின்றி அடையும்படி அருள்தாராய். உன்னை என்னுள் வைப்பிலும் என்றும் திகட்டாது இருப்பவனே, எனக்கு என்றும் எக்காலமும் வாராய்.
மிக்கார் வேத விமலர் விழுங்கும் என் அக்காரக் கனியே, எக்காலத்திலும் எந்தையாய் என்னுள் மன்னில் மற்று யாதொன்றும் எக்காலத்திலும் யான் வேண்டேன். வானே ஏத்து எம் வானவர் ஏரே, யானே என்னை அறியகிலாதே, யானே என் தனதே என்றிருந்தேன். யானே நீ என் உடைமையும் நீ எனத் தெளிவுற்றேன் இப்போது. நப்பின்னை காரணமாக ஏறு ஏழும் வென்று அழகிய இலங்கையை நீரே செய்த நெருஞ்சுடர்ச் சோதி, என்னை நம்ப வேண்டாம். உடனே என்னை உன் பொன்னடி சேர்த்து நான் வேறெங்கும் போக முடியாதபடி எஞ்ஞான்றும் விடலே. நம்மாழ்வார் திருவடிகளே சரணம்.